ஹாய்ங்க, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சும்மா கம கமன்னு ஒரு சூப்பரான ரசம் தாங்க செய்ய போகிறோம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகு, வரமல்லி வந்து நான் கொஞ்சம் வறுத்து சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்துக்கேன். ஒரு லெமன் சைஸ்க்கு, சின்ன லெமன் சைஸ்க்கு கொஞ்சமாக புளி எடுத்து அதை அந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு கொஞ்சம் வச்சுக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னும் என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சமாக சுடு தண்ணியில் நல்ல சூடில் 3 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் தக்காளி பழம் நல்லாவே வெந்துடும். இதில் பாருங்கள், தண்ணி வந்து நல்லா சூடு கம்மியாயிருச்சு. இப்போ நம்ம கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தக்காளி பழத்தை நல்லா எவ்வளோ மசிச்சு விட முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போது இது கூட நம்ம என்ன பண்ணணும், புளி கரைச்சி வச்சுருக்கோம்னா அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நம்ம கலந்து வச்சது எல்லாத்தையுமே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த மிளகு சீரகம் எல்லாம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு அதையும் ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அது கொதிக்கக்கூடாது, லைட்டாக அந்த முறை கூடி வந்தவுடனே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், சைடில் எல்லாம் நல்லா முறை கூடி வருது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், சென்டரில் எல்லாமே நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நம்ம பாருங்கள், கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் ரெடி. கண்டிப்பாக அது உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.